வணக்கம். Manarkeniயில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் TNPSC New syllabus வைஸில் அலகு நான்கில் பத்து கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும்னு கரண்ட் நோட்டிஃபிகேஷன் நியூ சிலபஸ் வைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும் நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. பதினோராம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும், இன்னும் பன்னெண்டாம் வகுப்பு கலைச்சொற்கள் மட்டும் பேலன்ஸில் இருக்குது. அதுவும் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுவோம். அழகியல் ஆஸ்தஸ்டிக்ஸ், அழகியல் ஆஸ்தஸ்டிக். இதழாளர் ஜேர்னலிஸ்ட், இதழாளர் ஜேர்னலிஸ்ட். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ. புலம்பெயர்தல் மைக்ரேஷன், புலம்பெயர்தல் மைக்ரேஷன். மெய்யியலாளர் ஃபிலாசபர், மெய்யியலாளர் ஃபிலாசபர். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். ஒட்டு விதை ஷெல் சீட், ஒட்டு விதை ஷெல் சீட். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அறுவடை ஹார்வெஸ்டிங், அறுவடை ஹார்வெஸ்டிங். வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர், வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர். தூக்கணாங்குருவி வியர்வர் பேர்ட், தூக்கணாங்குருவி வியர்வர் பேர்ட். வேர் முடிச்சுகள் ரூட் நூட்ஸ், வேர் முடிச்சுகள் ரூட் நூட்ஸ். தொழு உரம் ஃபார்ம் யார்ட் மேனரி, தொழு உரம் ஃபார்ம் யார்ட் மேனரி. இனக்குழு எத்னிக் குரூப், இனக்குழு எத்னிக் குரூப். பின்னோட்டம் சஃபிக்ஸ், பின்னோட்டம் சஃபிக்ஸ். முன்னோட்டம் ப்ரிஃபிக்ஸ், முன்னோட்டம் ப்ரிஃபிக்ஸ். வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக்ஷனரி, வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக்ஷனரி. புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட், புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட், பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட். கல்விக்குழு எஜுகேஷன் கம்யூனிட்டி, கல்விக்குழு எஜுகேஷன் கம்யூனிட்டி. மூதாதையர் ஆன்சிஸ்டர், மூதாதையர் ஆன்சிஸ்டர். உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன், மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ், செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். மன ஆற்றல் மென்டல் எபிலிட்டி, மன ஆற்றல் மென்டல் எபிலிட்டி. ஆவணம் டாக்குமெண்ட், ஆவணம் டாக்குமெண்ட். உப்பங்கழி பேக் வாட்டர், உப்பங்கழி பேக் வாட்டர். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். படையெடுப்பு இன்வாஷன், படையெடுப்பு இன்வாஷன்.
பண்பாட்டு கல்ச்சர். பண்பாடு கல்ச்சர். மாலுமி செயிலர். மாலுமி செயிலர். நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ். நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ். தானியக் கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ். தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ். ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி. ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி. பேரழிவு டிசாஸ்டர். பேரழிவு டிசாஸ்டர். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃப். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராஃப். தொன்மம் மித். தொன்மம் மித். உத்திகள் ஸ்ட்ராட்டஜி. உத்திகள் ஸ்ட்ராட்டஜி. பட்டிமன்றம் டிபேட். பட்டிமன்றம் டிபேட். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. சமத்துவம் ஈக்குவாலிட்டி. பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி. பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி. தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். புனைப்பெயர் சூடோனிமி. புனைப்பெயர் சூடோனிமி. நாங் நாங்குழுப்புழு எர்த்வார்ம். நாங்குழுப்புழு எர்த்வார்ம். உலகமயமாக்கல் குளோபலிசம் குளோபலைசேஷன். உலகமயமாக்கல் குளோபலைசேஷன். முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி பிஹெச்டி. கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ். விழிப்புணர்வு அவேர்னஸ். பொருள் முதல்வாதம் மெட்டீரியலிசம். பொருள் முதல்வாதம் மெட்டீரியலிசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.